ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ, நீதான் என் காதல் என்று சொல்லவா? ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ, உன்னை மட்டும் நானும் அள்ளிக் கொள்ளவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ வேண்டும் வேண்டும், நீயே வேண்டும் என்றே நெஞ்சம் சொல்லுதே. உன்னை மட்டும் பார்த்திருக்க என் நெஞ்சம் கொஞ்சம் தான் காக்குமா? என்னை நீ காணும் போது உன் கண்கள் நெஞ்சுதான் தாக்குமா? பெண்ணே நாம் இருக்கும் இந்த இரவிலே ஒரு இனிமைதான், உன்னுள் நான் வந்து கொண்டாடும் நேரம் அல்லவா? உன்னை பற்றி பேசும்போது எந்த நெஞ்சம் ஊஞ்சலாடும், என் மேல் காதல் காற்று வீச நெஞ்சம் பஞ்சு போல மாறும். பெண்ணே போதும் போதும் என்று நீயும் பொய்கள் பேசினாலும் உன்னை பற்றி மட்டும் நான் நினைக்கும் நெஞ்சம் வா காதல் செய்திடவே. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ, நீதான் என் காதல் என்று சொல்லவா? ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ, உன்னை மட்டும் நானும் அள்ளிக் கொள்ளவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ. உன்னை மட்டும் நானும் நெஞ்சு நினைத்திடவா? உந்த நினைவுகளால் நெஞ்சு நிரப்பிடவா? நினைத்திட நெஞ்சம் அது மறுத்து விட்டால் அந்த நெஞ்சத்தை உன் கையில் கொடுத்திடவா? காத்திருக்க நினைக்க காதலிக்க துடிக்க உன்னை எந்த கைகளுக்குள் கட்டி நானும் இழுக்க. வா பெண்ணே விளையாடு, இந்த மஞ்ச மீது நீ குடியேறு. கத்தை கத்தையாக ஒரு முழு முழு மெத்தை மெத்தை மீதி காட்டிடுவேன் கற்றுக்கொண்ட வித்தை. அத்தை அவள் பெற்றெடுத்த விலையெல்லாம் முத்தை, முத்தம் ஒன்று தந்து எழுதிடுவேன் சொத்தை. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ, நீதான் என் காதல் என்று சொல்.
ஒரு நம்பர் 1 டேஸ் 56 அதுக்கு கீழே 02 சிலுக்கு நகர் முன்னா சந்துடா. தாரு ரோடு சிவப்பு கெட்டு உள்ளா வந்து சோஃபா செட்டு உட்காந்து நீ காத்திருந்த நான் வருவேண்டா. டோரு நம்பர் 1 டேஸ் 56 அதுக்கு கீழே 02 சிலுக்கு நகர் முன்னா சந்துடா. தாரு ரோடு சிவப்பு கெட்டு உள்ளா வந்து சோஃபா செட்டு உட்காந்து நீ காத்திருந்த நான் வருவேண்டா. தொடும்போது நான் வந்து கைகளுக்கு என் கழுத்தில் மொத்தம் வச்ச நெக்லஸ் மாட்டிக்கோ. யாரு வந்து பார்த்தா என்ன டிவி இல்ல போட்டா என்ன அஞ்சு அல்லி கொஞ்சி கொஞ்சி என்ஜாய் பண்ணிக்கோ.
நீ கிட்ட வந்து நின்னா ஹார்ட் பீட்டே ஸ்பீட் ஆகுது. நீ தொட்டு எதுவும் சொன்னா என் பிளட் சூடாகுது. என் பைக்கில் நீ உட்கார்ந்தா பிரேக்கே வேணாங்குது. நீ என்னோட ரைடுக்கு வந்தா ரெட் சிக்னல் கிரீன் ஆகுது. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
2020 மேட்சா என் டிராவல் ஆகுது. டோர்னமெண்ட் கப்பா கிசுஜில் ஆகுது. பஸ் லாரி காரு அது எல்லாம் செம போரு. நம்ம பைக்க பாரு, அது ரெண்டு வீல் தேரு. Come on baby, let's go on the bullet. On the வேலை பாடிக்கலாம் duet.
Hi, உங்களோட நேம்?
hi. எஸ் கிருசாலினி.
ஓகே, உங்களோட பேர்? சரி, இன்னைக்கு யாருக்கு இதில் Birthday? உங்களுக்கு. சரி, உங்களோட பர்த்டேக்கும் சேர்த்து வந்திருக்கு. நேற்று உங்களோட Birthday, உங்களோட பர்த்டேக்கும் சேர்த்து வந்திருக்குது. சரி, உங்களுக்காக ஃபர்ஸ்ட் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி cake வந்திருக்குது. சரி, அதோட உங்களுக்கும் cake வந்திருக்கு. சரி, இதெல்லாம் யார் அனுப்பியிருப்பாங்க?
பிஎஃப்.
பெரியப்பா. பெரியப்பாட பேர்?
குமார்.
குமார். எங்கே இருக்கார்?
கூமாங்குளம்.
கூமாங்குளத்தில் இருக்கார். ஆனால் அவர்கிட்ட இருந்து வேற இல்லை. சரி, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? பெரியம்மா. நீங்கள் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
அக்கா.
அக்கா. அக்காட பேர்?
தங்கா.
தங்கா. எங்கே இருக்காங்க அவங்க?
அவவும் கூமாங்குளம்.
அவங்களும் கூமாங்குளத்தில் தான் இருக்காங்க. சரி, ஓகே, அந்த கேக்கை வைப்போம். அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, உங்களுக்காக Furitbasket வந்திருக்குது. இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? அக்கா. அக்காட பேர்? எங்கே இருக்காங்க அவங்க? கூமாங்குளத்து தான் இருக்காங்க. சரி, வெளிநாட்டிலேருந்து வந்தால் யாராக இருக்கும்? வெளிநாட்டிலேருந்து வந்தால் யார் அனுப்பியிருப்பாங்க? நீங்கள் சொல்லுங்கள் பாப்போம், யாராக இருக்கலாம்?
அம்மா.
அம்மாட பேர்?
பரமேஸ்வரி.
இல்லை. வேறு?
சித்தி.
சித்தி. சித்திர பேர்?
ஜெயக்குமார்.
ஜெயக்கோடி. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்களையும் பார்ப்போம். சரியா? சரி, உங்களுக்காக Chocolate Basket வந்திருக்குது. ரெண்டு பேருக்காகவும் ஈக்குவலாக வந்திருக்கு. அதையும் வாங்கி அப்படி வைங்க. சரி, வைப்போம் அப்படி கீழே. சரி, ஓகே, உங்களுக்காக இவ்வளோ கிஃப்ட் வந்திருக்குது. இன்னமும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. யாராக இருக்கலாம்? பெரும்பாலும் யார் அனுப்பியிருப்பாங்க? தெரியாது. கூடுதலாக யாராக இருக்கும்னு கெஸ் பண்ணுறீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் டிசைட் பண்ண சொல்லுங்க யாராக இருக்குமெண்டு. அடுத்தடுத்த கிஃப்ட்டுகள் தந்தால் கண்டுபிடிச்சிருவீங்க யாராக இருக்குமெண்டு. யாராக இருக்கும்?
பெரியப்பா அவராக இருக்கலாம் இவர். சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போமா? சரி, ஓகே, இது உங்களுக்காக வந்திருக்குது. இது உங்களுக்காக வந்திருக்கு. என்னவா இருக்கலாம்? என்ன வந்திருக்குமா? அதுக்குள்ள ட்ரெஸ் வந்திருக்குமா? சரி, ட்ரெஸ்ன்னா என்ன ட்ரெஸ் வந்திருக்கலாம் தெரியலையா? ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, ஓகே, ஜீன்ஸ் அண்ட் ஷர்ட் வந்திருக்கு. சரி, ஓகே, உங்களுக்காக என்ன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு அடுத்தடுத்து பார்ப்போம். சரி, இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷலான Birthday கிஃப்ட் இருக்குது. சரியா? ஆனால் இப்போ நீங்கள் யாராக இருக்குமென்று சொல்லணும். அப்படி நீங்கள் சொல்லாட்டி வந்த இந்த கிஃப்ட்டை நாங்கள் கொண்டு போயிடுவோம். இந்த கிஃப்ட்டை மட்டும்தான் கொண்டு போவோம். சரியா? ஷுவராக கொண்டு போயிடுவோம். ஆனால் நீங்கள் யாருன்னு சரியாக சொல்லணும். இது ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட். யாராக இருக்கும் வந்து நீங்கள் தான் கெஸ் பண்ணி சொல்லணும். சரி, யாராக இருக்கலாம்? பெரியப்பா தான். தம்பி நீங்கள்? அக்கா. பெரியப்பாவா அக்காவா அனுப்பியிருக்காங்க? அக்கா. சரி, என்ன வந்திருக்கும் அதுக்குள்ளே? மணிக்கூடு. மணிக்கூடு இல்லாட்டி கொண்டு போகலாம் தானே? ஓகே, சரி, நீங்கள் என்னவா இருக்கலாம்? என்ன வந்திருக்கும் தெரியல. சரி, நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். அது அதுக்குள்ளே வந்திருக்காது அப்படின்னு நாங்கள் தான் கொண்டு போக போகிறோம். சரி, என்னவா இருக்கலாம்? இல்லை, வாட்ச் வரையில. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். 15,000. சரி, நீங்கள் 19. சரி, ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு எத்தனை வயசு? 15, 19 வயசு. சரி, ஓகே, இப்போ உங்களுக்காக யார் அனுப்பியிருக்காங்க? லாஸ்ட் கிஃப்டில் யாருன்னு சொல்லி இருக்குது. யாராக இருக்கும்? தம்பிக்குட்டி யாராக இருக்கும்? 15,000 ரூபா காசு வந்திருக்கு. உங்களுக்கு 19,000 ரூபா காசு வந்திருக்கு. சரியா இல்லையா? அக்கா. சரி, கடைசி கிஃப்டையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்ப்போம். சரி, 19வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி உங்களுக்கும் அதில் யார் அனுப்பியிருக்காங்க?
அம்மா. சரி, உங்களுக்கு சித்தி, உங்களோட அம்மாவும் சித்தி, தம்பியோட சித்தியும் தான் அனுப்பியிருக்காங்க குவைட்லேருந்து. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு? எதிர்பார்த்தீங்களா அம்மாட்டேருந்து வர மாட்டேன்? ஓகே, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? சரி, உங்களோட அம்மா சார்பாகவும் சித்தி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.